ஜோதிட ரீதியாக பார்த்தால் கும்பராசியில் சூரியன் இருக்க மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாளில் பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமி திருநாளை மாசி மகம் என்று சொல்கிறோம். அதே போல கும்பராசியில் சூரியன் இருக்கும்போது சிம்மத்தில் சந்திரனும் குரு பகவானும் இணைந்து இருந்தால் அது மகாமகம் என்று சொல்லப்படுகிறது. வருண பகவான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடித்த போது கடலில் மூழ்கியே இருந்தாராம். பிரம்மஹத்தி தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கினார் வருண பகவான். அவரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் அருள் பாலித்தார். வருண பகவான் தோஷத்தில் இருந்து நிவாரணம் அடைந்த தினம்தான் மாசி மகம். இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்களை போக்கிவிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டுக்கொண்டாராம். அதனை கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்தாராம். வருண பகவானுக்கு முழுமையான தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் இன்றைய தினம் புனித நீராடுவதற்கு புண்ணியமாக கருதப்படுகிறது. மாசி மகத்தன்றுதான் பார்வதி தேவி காளிந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாள் என்கிறது புராணம். அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தாட்சியாணியாக உருவெடுத்த நாளும் மாசி மகம்தான். மாசி மகத்தன்று மந்திர உபதேசம் பெறுவது சிறந்ததாக கருதப்படுகிறது. கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்த தினம் மாசி மகம் என்று புராணங்கள் கூறுகின்றன. மாசி பௌர்ணமியில்தான் சிவபெருமானால் மன்மதன் எரிக்கப்பட்டான். இந்நிகழ்ச்சி காமதகனம் என்று சொல்லப்படுகிறது. உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் அதில் சிறந்து விளங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது மாசி மகம். மாசி மகத்தன்று நெல்லையப்பர் கோவில் பொற்றாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப திருவிழா நடக்கும். இதற்கு அப்பர் தெப்பம் என்று பெயரும் உள்ளது.